இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை வாசிப்போம். அது சங்கீதம் நூற்றி பதினஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனங்களை வாசிப்போம்.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார்,
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார்.
அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்,
அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
அவர் ஆரோன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம நினைவாக நம்ம செய்கிற எல்லா காரியத்தையும் தெளிவாக திட்டமாக அறிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஏன் ஆலயத்துக்கு போறோம்னா ஆசீர்வாதத்துக்காக போகிறோம். இன்னைக்கு திருமண காரியத்துக்கு ஒரு மனுஷனை போய் என்னுடைய மகளை என்னுடைய மகனை நீங்கள் குடும்பமாக வந்து என்ன செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இன்னைக்கு ஆசீர்வாதம் தேடி தான் இன்னைக்கு ஜனங்கள் அநேக கொண்டிருக்கு. அதே கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்பது நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டு. அவர் வாக்கு தத்துவம், எப்படா நியூ இயர் வரும், எப்படா ஒன்னாம் தேதி வரும், இன்னைக்கு என்ன Manna போடுறாங்க, இன்னைக்கு வாக்கு தத்தத்தை. அதே போல தான் ஆண்டவருடைய வாக்கு தத்தமான ஆசீர்வாதத்தை ஜனங்கள் அநேக சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள். நான் ஒரு கதையை சொல்லுகிறேன். ஒரு பக்தன் வாழ்க்கையிலே தன்னுடைய தொழில் நஷ்டத்தினாலே வறுமையிலே வாடிக்கொண்டிருந்தார். ஒரு சின்ன விபத்திலே வலது காலை இழந்து கட்டக்காலை வைத்து கொண்டிருந்தார்கள். தன் நண்பர்கள் தன் உறவினர்கள் எல்லாத்தையும் இழந்து மிகுந்த வேதனையோடு அவர் என்ன செய்தார்னா, ஒரு வனாந்திரத்திலே நடந்து போய் கொண்டிருந்தார். அப்பொழுது மிகுந்த வெயில், உங்களுக்கு தெரியும். அப்பொழுது அங்க தூரத்திலே ஒரு மரத்தை பார்த்தார். அந்த மரத்தை பார்த்த உடனே அது கிளைகள் இல்லை, கனிகள் இல்லை, வறண்டு போய் காஞ்சு போய் இருந்தது. இவர் என்ன செய்தாருன்னா, உன் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் ஒன்றா தான் இருக்கிறோம், என் வாழ்க்கையில எதுவுமே செழிப்பில்லை, இனிமே நீ நான் என்ன செய்யலாம், நண்பனா இருக்கலாம்னு சொல்லி நிழலுக்கு தங்க போகும்போது அந்த மரத்தில் என்ன இல்லைங்க, கிளைகள் இல்லை, தண்ணி இல்லாமல் வறண்டு போயிருந்தது. இவர் சில நாட்கள் அந்த ஊரை விட்டு கடந்து போனார். ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு அந்த இடத்துல மிகுந்த மழை, நல்ல மழை பெஞ்ச உடனே அதே அந்த சகோதரர் ஒரு ஆறு மாசத்துக்கு பிறகு அந்த இடத்த நினைவுக்காக வரார். வந்த உடனே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த மரம் மிகுந்த செழிப்பா இருந்துச்சு. பறவைகள், கனிகள், பலவிதமான சத்தம். அந்த மனுஷன் பார்த்துட்டு அவர் சொன்ன வார்த்தை, பட்ட மரத்துக்கே ஆண்டவர் இவ்வளவு ஆசீர்வாதம் கொடுக்கிறாரே, கர்த்தர் என் வாழ்க்கையிலே மாற்ற மாட்டாரா என்று அவர் உணர்ந்தார். ஜெபிக்க ஆரம்பித்தார். ஒரு மரம் காஞ்சு போய் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அந்த மரம் செழிப்பாகி கனி கொடுத்து பலவிதமான பறவைகள் அதை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் ஒரு பட்ட மரமே ஆசீர்வதிக்கும் போது என்னை நீங்க ஆசீர்வதிக்க மாட்டீங்களோ? நீண்ட நாட்களாக நான் தவறு செய்தேன்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தார். அங்கிருக்கிற போதகர் இவன் நல் நடக்கை பார்த்து என்ன செய்யறாருன்னா, தம்பி உங்களை ஏதோ தேவைக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போதகர் என்ன செய்தாரம்மா, ஒரு அருகிலே ஒரு இடத்தை கொடுத்து, உனக்கு என்ன தம்பி தெரியும் அப்படின்னாரம்மா. ஐயா, என்னால் வேலை செய்ய முடியாது, நான் நல்லாக சமைப்பேன் அப்படின்னு சொன்னாராம்மா. சமைச்சு கொடுத்த உடனே அந்த போதகருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துச்சு. இவ்வளோ நான் ருசிகரமாக நான் நான் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லி என்ன செய்தாரம்மா, தனியாக ஒரு கடை வைத்தார். ஒரு சின்ன கடையை அப்படி பெருசாக்கி கத்த கொண்டு வந்துட்டே இருந்தார். ஜெபிக்க ஜெபிக்க வல்லமை கிருபையும் ஆண்டவர் தொடர்ந்து அவர் அபிஷேகித்து வைத்தார். கொஞ்ச நாள் பிறகு அவருக்கு கர்த்தர் வரங்களும் கனிகளை கர்த்தர் கொடுத்தார். அநேக புகழ்பெற்ற விளங்கினார். அவர் யாருன்னா செயின்ட் லாரன்ஸ் என்பவர். அவர் தேவ பிள்ளையாக அநேக ஊழியருக்கு உதவி செய்கிறார். அநேக ஊழியருக்கு சபையை கட்டி கொடுத்துக்க அளவுக்கு அவர் கிருபை செய்தார். யோசிச்சு பாருங்க, தேவன் என் நினைவாக அவர் நினைவாக தான் இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்குது. என்னை கர்த்தர் கை விட்டுட்டாரு, என்னை ஒன்றும் இல்லாம பண்ணிட்டாரு. ஆனா நீங்க ஆண்டவர்கிட்ட ஒருவேளை கர்த்தர் எல்லாத்துக்கும் பாருங்க திறமை கொடுத்துருக்கிறார். தாவீதுக்கு பாருங்க, அவர் படிக்கல, ஆனாலும் அது ஆடு மேய்க்கிற உண்மையா இருந்தார். தேவன் உயர்த்தி வச்சார். உங்களுக்கு ஒரு பாட்டு பாட தெரியும், இல்லை இசை வாசிக்க தெரியும், ஏதாவது ஒரு தாழ்ந்த கத்தை கொடுத்துருப்பார். அது நீங்க அப்படியே மறைச்சு மறைச்சு வாழலாம். யோசிச்சு பாருங்க, அவர் யாரை பார்த்து வாழ்க்கையை மாத்தினார்னா, அந்த மரத்துக்கே பட்ட மரத்தை தேவன் ஆசீர்வதிக்கும் போது ஏன் ஏன் வாழ்க்கை மாறாது? அதுக்கப்புறம் தான் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஜெபிக்க ஜெபிக்க தான் அவங்க வாழ்க்கை வசந்தமாய் தேவன் மாற்றி கொடுத்தார். அன்பான கர்த்தருடைய தேவ ஜனமே, உங்க நினைவாக நீ உட்கார்ந்திருக்கிறோம், எந்திரிக்க எல்லாவற்றிலுமே கர்த்தர் உன்னை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். தேவன் இரவு பகல் பாராதபடி நீ என்ன செய்யற, எப்படி இருக்கிற, எந்த நிலைமையில் இருக்கிறன்னு சொல்லி உன் நினைவா ஆண்டவர் இருக்கிறார். உன் நினைவு ஆண்டவர்கிட்ட இருக்கணும். யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டு இருக்கீங்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு அந்த வாலிபனுக்கு செய்த கர்த்தர் உனக்கு செய்ய வல்லவராக்கிறார். அவர் நினைவா இருக்கீங்களா? மனுஷனுக்கு வருவான் போயிடுவாங்க, பேர் புகழ் இருக்கும்போது. ஆனா என்றைக்கும் கஷ்ட சூழ்நிலை எல்லாரும் கைவிடப்பட்ட ஒருத்தர் தேடி வர்றானா, அது இயேசு மட்டும் தான் தேடி வருவார். எந்த சூழ்நிலை ஆகட்டும் அவர் தேடி வருவார். நீ கூப்பிட்ட உடனே மறுவுத்தரவு செய்வார். இயேசு என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. அந்த கள்ளனை கர்த்தர் கொண்டு வந்த போல உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். இன்னைக்கு உலக மனுஷருடைய நினைவுகள்லாம் மனுஷன் மேல இருக்குது. பணத்து மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க, படிப்பு மேல வச்சிருக்காங்க, ஜாதி மேல வச்சிருக்காங்க. ஆனா எதுவுமே செய்ய முடியல. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நினைத்தருளும் ஆண்டவரே, நீங்க நினைச்சா என் வாழ்க்கை மாறும். நீங்க இந்த காலை வேளையிலே ஆண்டவர் கூப்பிடுவீங்களா? அவர் ஆண்டவர் மறுபடியும் உத்தரவு செய்கிறார். அவர் நிறைவான ஆவியன் அவர் குறைவானதெல்லாம் ஒளிந்து போகும். இதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க மனுஷன் நினைவா இருக்காதீங்க. ஒரு நாள் அவங்க சுயத்தை காட்டுவாங்க. கர்த்தர் நினைந்தருளும் என்று கூப்பிடும் போது அவர் உங்களை உத்தரவு செய்வார். தெய்வம் தாமே ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.